அப்ப இயேசு சொல்றாரு கூடவே, நான் போறது நல்லதுன்னு வேற சொல்றாரு. நான் போறது உங்களுக்கு நல்லது. என்ன எப்படி சொல்றீங்க, நீங்க போறது நல்லதா? ஆமா, நான் போறது நல்லது. ஏன் தெரியுமா? நான் போவேனே ஆகில் வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன், வேறொரு தேற்றரவாளன் உங்களுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அவர் என்றென்றைக்கும் உங்களோடு இருப்பார். இப்ப இயேசு வந்து லிமிட்டெட் டு பிசிக்கல் பாடி. இயேசு இந்த இடத்துல பேசிட்டு இருப்பாரு, திடீர்னு ஐயா கொஞ்சம் இருங்க இன்னொருத்தங்க வரணும்னு சொல்லும்போது இல்ல நான் அடுத்த ஊருக்கு போகணும்னு போவார். ஒரு பிசிக்கல் ரெல்ம்ல ஒரு கட்டத்துல ஒரு இடத்துல ஒரு நேரத்துல இருந்து அவர் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறார். ஆனா இவர் சொல்றாரு, நான் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு, நான் போறேன், ஆனா வேறொருவரை அனுப்புகிறேன், அவர் வர்றது உங்களுக்கு இன்னும் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்றாரு. அது யாருங்க வேற? இதை இந்த சீஷர்களால புரிஞ்சுக்கவே முடியல. பாருங்க, நிறைய விஷயங்களை அவர் சொல்லும் போது அவங்களுக்கு புரியல, நடக்கும்போது தான் புரியுது. அவர் சொல்லும் போது புரியவே இல்லை. அவர் சொன்னாரு, இந்த கட்டடத்தை இடிச்சு போடுங்க, 3 நாள்ல கட்டுவேன்னாங்க. என்ன அவரு அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க, இது கட்டுறதுக்கு 46 வருஷம் ஆச்சு, இதை போய் 3 நாள்ல கட்டுறேன்னு புரியல. ஆனா உயிர் தெழுந்தப்ப அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு பைபிள் போட்டு. இயேசு சொன்ன நிறைய விஷயம் அப்ப புரியல, நடக்கும்போது தான் அவங்களுக்கு புரியும். இப்பயும் அவர் சொல்றாரு, நான் போறது உங்களுக்கு நல்லதுன்றாரு. இப்ப புரியல அவங்களுக்கு. என்னைக்கு புரிஞ்சு தெரியுமா? பெந்தெகோஸ்தே நாளைக்கு தான் புரிஞ்சுது. கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் போனவர் ஒருத்தர், அவரை மாதிரியே பல பேரை எழுப்புறதுக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பியிருக்கிறாரு. இப்ப பேதுரு போனாலும் நடக்குது, யாக்கோபு போனாலும் நடக்குது, யோவான் போனாலும் நடக்குது, ஒவ்வொருத்தரும் இயேசுவா மாறிட்டாங்க. இப்போ பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்த போது பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். அதை குறித்து வேதம் நிருபங்கள் என்ன சொல்லுகிறது என்றால், இயேசு சொல்லிட்டு போனார்ல, நான் கிளம்புறேன், எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருவாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி மினிஸ்ட்ரிக்கு போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க, உன்னதத்திலிருந்து அனுப்பப்படுகிற ஆவியை பெறுகிற வரைக்கும் நீங்கள் இங்கிருந்து புறப்பட வேணாம், வெயிட் அப்படின்னார். Wait until you receive the Holy Spirit. பரிசுத்த ஆவியை பெறுகிற வரைக்கும் காத்திருங்கள்னு சொன்ன உடனே மேல் வீட்டறையில காத்திருக்கிறார்கள். இப்ப காலம் எப்படி ஆயிடுச்சுன்னா, தோட்டத்துல கூட உலாவுனாரு, பழைய ஏற்பாட்டுல நான் சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாரு, இயேசுவா வந்து கூட நின்னாரு, இப்ப உள்ளேயே பூந்துட்டாருன்னு வேதம் சொல்லு. இப்ப அவர் எங்க வாசமா இருக்கிறாராம்? நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? நீங்களே தேவனுடைய ஆலயம்ங்கிறார். இப்போ தோட்டத்துல உலாவுன அதே தேவன், சப்போர்ட் பண்ணி சூப்பர் நேச்சுரலா வாழ வச்ச அதே தேவன், ஊர் ஊரா போய் அற்புதம் செஞ்ச அதே இயேசு இப்ப எங்க இருக்கிறார்? நான் சொல்றேன், இதை விட பெஸ்ட் காலம் எதுவும் இல்லையே. அந்த காலத்துல இருந்ததை விட இந்த காலம் தானே பெஸ்டான காலம். இந்த மகிமையை பார்க்க தேவ தூதர்கள் ஆவலா இருக்கிறாங்களாம். ஏய், don't limit Jesus.
எப்பா அந்த ஒரு இயேசு விட்டா பட்டண பட்டமா சுகமாகிட்டு வந்தாரு. அவர் இன்னைக்கு என்னைக்கு உனக்குள்ள வந்தாரோ அன்னைக்கு அவருக்கு வேலையெல்லாம் போச்சு, நீ ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிற. Let him minister. உனக்குள்ள இருக்கிறவர் சுகமாக்கட்டும். உனக்குள்ள இருக்கிறவர் நீ தான் காட் கேரியர், நீதான் தேவனை சுமக்கிறவன். உனக்குள்ளே தான் தேவன் வாசமாயிருக்கிறார். நானே தேவனுடைய ஆலயம். இந்த கிருபையை, இந்த ரட்சிப்பை அவர்கள் ஆராய்ச்சி செய்தார்களாம். அவர்கள் ஆராய்ச்சி செய்து பரிசோதனை செய்து இந்த காலத்தில் தான் நடக்க போகிறது என்றும் அவர்கள் கண்டுபிடித்தார்களாம். ஆமே, நான் சொல்றேன், கிருபை நமக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அந்த கிருபை நமக்கு வெளிப்பட்டிருக்குதான். அந்த கிருபையும் ரட்சிப்பையும் குறித்து அவர்கள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கிறார்கள், இந்த காலத்தில் தான் அது நடக்க போகிறது என்று. நீங்களும் நானும் எதை செலிப்ரேட் பண்ண தெரியுமா? தேவனுடைய கிருபையை கொண்டாட வேண்டும். Celebrate the grace of God. தேவனுடைய கிருபையை கொண்டாடுங்க. என்ன கிருபை? தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. இந்த உலகத்துல சரித்திரத்துல ஆதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா இப்படி 3-4 காலகட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம். இன்னும் நம்ம எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னா, ஆண்டவரே அப்போஸ்தலர் காலங்கள்ல நடந்தது எங்க, எலியாக்கள் எங்க, எலிசாக்கள் எங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம எலியாவின் தேவன்னு பாடிட்டு இருக்கோம். எலியாவின் தேவன்லாம் பாடினீங்கன்னா நீங்க பின்னாடி போயிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க எலியாவின் தேவனை பாடக்கூடாது, இயேசு கிறிஸ்துவின் தகப்பனை பார்க்கணும். நீ you are sons of God. நீங்கள் தேவ புத்திரர்களா இருக்கிறீங்க. நீங்க இயேசுவுக்கு அப்பாவா இருந்தவரை நீங்க பார்க்கணுமே ஒழிய எலியாவின் தேவன்கிட்ட போக கூடாது. ஏன்னா இயேசு கூட இருந்த சீஷர்களே எலியா மாதிரி நாங்களும் அக்னி இறக்குறோம், நாங்க வேணான்ட்டாரு. Don't go back, பின்னாடி போகாத. இன்னைக்கு நிறைய இந்த சத்தியம் புரியாததுனால, வேதத்தை படிக்க தெரியாததுனால பின்னாடி போய் நம்ம பாட்டு எழுதிட்டு இருக்கிறோம். நம்ம பாடெல்லாம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்குது, நம்ம பிரசங்கம்லாம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்குது. எலியாக்கள் எங்கே, எலிசாக்கள் எங்கன்னா நான் சொல்றேன், இன்னைக்கு எலியாக்கள் தேவை கிடையாது, இன்னைக்கு எலிசாக்கள் தேவை கிடையாது. இன்னைக்கு தேவ புத்திரர்கள் தேவை, தேவனுடைய பிள்ளைகள் தேவை, சத்தியத்தை அறிந்தவர்கள் தேவை, கிருபையை புரிந்தவர்கள் தேவை, தேவ மகிமையை அனுபவிக்கிறவர்கள் இன்றைக்கு தேவை. மகிமை வெளிப்பட்டிருக்கிறது. The glory is revealed after the suffering. பாடுகளுக்கு பின் வெளிப்படும் தேவ மகிமை. இன்னைக்கு நிறைய நேரம் சபை இன்னும் எதையே தியானிச்சிட்டு இருக்குன்னா பாடுகளே தியானிக்குது. நான் சொல்றேன், குட் ஃப்ரைடே பாடுகளை தியானிக்க கூடாது, மகிமையை தியானிக்க. பாடுகளை குறித்து தியானிக்கிற நேரம் புனித வெள்ளி அல்ல, பாடுகளுக்கு பின் வெளிப்படும் மகிமையை தியானிக்கிற நேரம் தான் புனித வெள்ளி. இன்னும் பாடுகளை பேசக்கூடாது. ஆமென்.